ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம செய்ய போகிற ஹெல்த்தி ரெசிபி ராகியை வச்சு தாங்க. ராகியை வச்சு ராகி பணியாரம், ஆப்பம், பூரி, தோசை எல்லாமே ஈஸியாக டேஸ்டியாக எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இந்த இரும்பு சத்து நிறைந்த ரெசிபியை கண்டிப்பாக நீங்களும் ஒரு டைமாவது ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்கு நான் 3 கப்பு அளவுக்கு ராகி எடுத்திருக்கேன். நீங்கள் உங்கள்கிட்ட இருக்க கப்பில் எதில் வேணாலும் மெஷர் பண்ணிக்கலாம். இதை ஒரு 4-5 டைம் நல்லா தண்ணி ஊற்றி கழுவுனதுக்கப்புறம் மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்து இதை நல்லா மூடி வச்சு ஒரு 7லேருந்து 8 மணி நேரம் ஊற வச்சுருங்க. அதே கப்புலையே 3/4 கப் அளவுக்கு உளுந்து எடுத்துக்கலாம். எல்லாமே ஒரே கப்புலையே மெஷர் பண்ணிக்கோங்க. ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துக்கலாம். இந்த உளுந்தையும் நல்லா கழுவிட்டு தண்ணி ஊற்றி ஊற வச்சுருங்க. இப்போ அதே கப்புலையே அரை கப் அளவுக்கு அவல் எடுத்துக்கிறேன். அவளையும் ஒரு 2-3 டைம் கழுவிட்டு அவலை ஒரு 15 மினிட்ஸ் மட்டும் ஊற வச்சா போதும். இது எல்லாத்தையும் நம்ம ஊற வச்சு எடுத்துக்கலாம். ராகியை கண்டிப்பாக ஒரு 7லேருந்து 8 மணி நேரம் ஊற வச்சுருங்க. அப்போ தான் நமக்கு நல்லா அரைப்பட்டு வரும். இப்போ இது எல்லாத்தையும் நான் இன்றைக்கி கிரைண்டரில் தான் அரைக்க போகிறேன். நீங்களும் கண்டிப்பாக கிரைண்டர்லேயே அரைங்க. அப்போ தான் எல்லா ரெசிபியுமே பர்ஃபெக்டாக வரும். பாருங்கள், ஃபஸ்ட்டு உளுந்தை இந்த மாதிரி மைய அரைக்கணுங்க. நமக்கு அப்படியே வெண்ணெய் மாதிரி திரண்டு வரணும். இந்த அளவுக்கு அரைச்சி நம்ம ஒரு பவுலுக்கு மாற்றிடலாம். அடுத்து அவலை சேர்த்து ஓட விட்டதுக்கப்புறம் ராகியும் சேர்த்து இந்த அளவுக்கு மைய அரைச்சி எடுத்துக்கலாம். அவலை ஃபஸ்ட்டு சேர்த்து ஒரு 2 நிமிஷம் ஓடினதுக்கப்புறம் ராகியை சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாத்தையும் நான் மாவெல்லாம் அரைச்சி வெளியில் எடுத்துட்டேன். இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து இந்த மாதிரி கரைச்சி எடுத்துக்கலாங்க. பாருங்கள், கன்சிஸ்டன்சி இந்த அளவுக்கு இருக்கணும். ரொம்ப அதிகமாக தண்ணி சேர்த்துடக்கூடாது. நமக்கு தேவைப்பட்டால் தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ இந்த மாதிரி ஒரு பவுலுக்கு மாற்றி நல்லா இதை ஓவர் நைட் புளிக்க வச்சு எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு மாவு நல்லா பொங்கி வந்திருக்கு. இதை நம்ம கலந்து விட்டு எடுத்துக்கலாம். இப்போ இந்த ஒரு மாவு வச்சு தாங்க நம்ம எல்லா ரெசிபியுமே செய்ய போகிறோம். இப்போ ஃபஸ்ட்டு பணியாரம் செஞ்சிடலாம். அதுக்கு ஒரு பேனில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டு கடுகு, உளுந்து, கடலைப்பருப்பு எல்லாம் பொரிஞ்சதுக்கப்புறம் ஒரு பெரிய சைஸ் வெங்காயம், கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். இது ஓரளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் பச்சை மிளகா கூட ஆட் பண்ணிக்கலாம். வதங்கினதுக்கப்புறம் கை நிறைய கொத்தமல்லி, துருவுன தேங்காய் துருவல், கொத்தமல்லி தேங்காய் துருவல் சேர்த்ததுக்கப்புறம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். லைட்டாக மிக்ஸ் பண்ணி விட்ருக்கேன். இப்போ நம்ம அரைச்ச மாவுலேருந்து கொஞ்சமாக எடுத்திருக்கேன். அதில் நம்ம வதக்கின எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். பணியார மாவு ரொம்ப தண்ணியாக இருக்கக்கூடாது, இந்த கன்சிஸ்டன்சியில் தான் இருக்கணும். இப்போ சூடான தோசைக்கல்ல நம்ம எடுத்து வச்சுருக்க மாவை உள்ளே சேர்த்துக்கலாங்க. இன்றைக்கி நான் நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேன். எப்போவுமே ராகி யூஸ் பண்ணும்போது கண்டிப்பாக நல்லெண்ணெய் ஆட் பண்ணுங்க. நல்லெண்ணெய் ராகி தாங்க ஒரு பர்ஃபெக்ட் காம்பினேஷன். ரொம்ப ஹெல்த்தியான ஒரு காம்பினேஷனில் இருக்கும். டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். நல்லா இந்த பணியாரத்தை ரெண்டு சைடும் திருப்பி விட்டு வேக வச்சு எடுத்தோன்னா இந்த ஹெல்த்தியான ராகி பணியாரம் ரெடிங்க. ஒரு சூப்பரான தேங்காய் சட்னி வச்சு சாப்பிடும்போது டேஸ்ட்டு அட்டகாசமாக இருக்குங்க. கண்டிப்பாக சூடாக சாப்பிடுங்க. எத்தனை சாப்பிட்றீங்கன்னு கூட தெரியாது. இப்போ அதே மாவுலேயே கொஞ்சமாக எடுத்து இந்த மாதிரி நீருக்கு கரைச்சிக்கலாம். இப்போ இதை ஒரு ஆப்பச்சட்டிக்கு சேர்த்து இந்த மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுறலாங்க. ஆப்ப மாவு கொஞ்சம் தண்ணியாக இருக்கணும், பணியார மாவு மாதிரி இருக்கக்கூடாது. இந்த மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணி விட்டு மூடி வச்சு வேக வச்சு எடுத்தோன்னா இந்த ஹெல்த்தியான ராகி ஆப்பம் ரெடிங்க. இதில் ஆப்பச்சோடா அந்த மாதிரி எதுவுமே சேர்க்க தேவையில்லை. நம்ம அரைச்ச மாவை நீங்கள் அப்படியே பண்ணி ஆப்பமாக செய்யலாம். டேஸ்ட்டு அட்டகாசமாக இருக்கும். ஒரு தேங்காய் பால் கூட சாப்பிடும்போது டேஸ்ட்டு அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. குழந்தைகள்லாம் ரொம்ப ரொம்ப லைக் பண்ணி சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக ஒரு டைமாவது ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ஒரு மாவை ரெடி பண்ணி வச்சுட்டா போதும், எல்லாமே ஈஸியாக செஞ்சிடலாம். இப்போ பூரி செய்யலாம். ஒரு 2 கப் அளவுக்கு கோதுமை மாவு எடுத்துக்கலாம். இப்போ இது கூட தண்ணிக்கு பதிலாக நம்ம அரைச்ச மாவை சேர்த்து இந்த மாதிரி கைகளை வச்சு நல்லா கலந்து ஒரு சாஃப்டான பூரி மாவு கன்சிஸ்டன்சிக்கு பிசைஞ்சு எடுத்துக்கலாங்க. கொஞ்சமாக நல்லெண்ணெய் விட்டு இதை அப்படியே ஒரு 10 நிமிஷம் விட்டுறலாம். 10 நிமிஷத்துக்கு அப்புறம் இதில் கொஞ்சமாக மாவு எடுத்து நம்ம நார்மலாக எப்போவுமே பூரிக்கு செய்கிற மாதிரி தேய்ச்சி எடுத்துக்கலாங்க. இப்போ இதை நம்ம எண்ணெயில் போட்டு நல்லா பொரித்து எடுத்தோன்னா இந்த ராகி சேர்த்த இந்த ஹெல்த்தி பூரி சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. நம்ம குழந்தைங்களுக்கு இந்த மாதிரிலாம் செஞ்சு கொடுக்கும்போது அவங்களுக்கு நம்ம இது ராகி வச்சு தான் செஞ்சுருக்கோங்கிறது கண்டிப்பாக தெரியாதுங்க. டயபெட்டிஸுக்கு ரொம்ப ரொம்ப ஒரு சூப்பரான ரெசிபிங்க. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் மறக்காமல் ஒரு லைக் ஷேர் கொடுங்க. இதை வச்சே நீங்கள் இட்லி செய்யலாம், தோசை செய்யலாம். இப்போ இந்த மாவு எல்லாமே நாம் கிரைண்டரில் அரைச்சி தான் செஞ்சுருக்கோம். இப்போ இதே ராகியை வச்சு ஈஸியாக மிக்சியில் அரைச்சி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. இதுக்கு நான் 1 கப் அளவுக்கு ராகி எடுத்திருக்கேன். அதே கப்லேயே ஒரு 1/4 கப் அளவுக்கு மாவு ஜவ்வரிசி எடுத்துக்கலாம். அரை கப்பு அளவுக்கு உளுந்து எடுத்துக்கலாங்க. இது கூட நீங்கள் தோல் உளுந்து இருந்தால் கூட ஆட் பண்ணிக்கோங்க, இன்னும் ஹெல்த்தியாக இருக்கும். இது எல்லாத்தையும் ஒரு 3லேருந்து 4 டைம் கழுவிட்டு மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்து இதை 7 மணி நேரத்துலேருந்து 8 மணி நேரம் ஊற வச்சுருங்க. இந்த அளவுக்கு ராகியை ஊற வச்சா மட்டும்தான் நல்லா அரைப்படும், இல்லைன்னா திப்பி திப்பியாக இருக்கும். பாருங்கள், இந்த அளவுக்கு ஊறிடுச்சு. இப்போ ஜவ்வரிசிலாம் எடுத்து நசுக்கி பார்த்தோன்னா நல்லா நசுங்கப்படுது பாருங்கள். இந்த அளவுக்கு ஊறணும். இப்போ இதை ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றி நல்லா ஃபைனாக அரைச்சிக்கலாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா இந்த அளவுக்கு மைய அரைச்சிருங்க. திப்பி திப்பியாலாம் இருக்காத அளவுக்கு அரைச்சிக்கலாம். இப்போ இதை ஒரு மிக்சிங் பவுலுக்கு மாற்றிடலாம். அந்த மிக்சியை மட்டும் கழுவி ஒரு 1/4 டம்ளர் மட்டும் தண்ணி உள்ளே சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்து இதை நல்லா கலந்து விட்டுறலாங்க. மேக்ஸிமம் ராகியை வந்து நீங்கள் புளிக்க வச்சு யூஸ் பண்ண ட்ரை பண்ணுங்கள். அப்போ தான் நமக்கு சில பேர் ராகி சூடுன்னு நினைப்பாங்க. இந்த மாதிரி செய்யும்போது நமக்கு சூடுலாம் தட்டாது. இப்போ நான் ஓவர் நைட் புளிக்க வச்சுருக்கேன். எந்த அளவுக்கு பொங்கி வந்திருக்கு பாருங்கள். இதை நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுறலாம். இப்போ சூடான தோசைக்கல்லுக்கு சேர்த்து இந்த மாதிரி நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டு தேவையான அளவு நல்லெண்ணெய் விட்டுடலாங்க. நல்லெண்ணெய் ஊற்றி நல்லா வேக வச்சு எடுக்கும்போது இந்த தோசை அவ்வளோ கிறிஸ்பியாக இருக்குங்க. கண்டிப்பாக டயபெட்டிஸ் பேஷண்ட்லாம் ஒரு டைமாவது ட்ரை பண்ணி பாருங்கள். ராகினாலே நீங்கள் கூழ் அந்த மாதிரி ட்ரை பண்ணாமல் கொஞ்சம் வித்தியாசமாக இந்த மாதிரி ட்ரை பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கும் சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்டியாகவும் இருக்கும், ஹெல்த்தியும் கூட. ராகியில் இரும்பு சத்து ரொம்ப ரொம்ப அதிகங்க. கண்டிப்பாக இந்த ராகி ரெசிபி எல்லாத்தையும் நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். ஒரு புதினா சட்னி கூட வச்சு சாப்பிடும்போது இந்த ராகி தோசை அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் மறக்காமல் ஒரு லைக் ஷேர் கொடுங்க. ராகி மட்டும் இல்லை, கம்பு, சோளம், குதிரைவாளி, வரகு, சாமை இந்த மாதிரி நிறைய ரெசிபிஸ் நம்ம சேனலில் இருக்குங்க. செக் பண்ணி பாருங்கள். அப்படியே sheela earnest சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.